அந்த பொண்ணு தன்னுடைய வீட்டு விருந்துக்கு கூப்பிட்டதுனால அந்த 4 பசங்க சாப்பிட வராங்க. அப்ப இவங்க எல்லாம் நல்லா கலகலன்னு பேசிட்டு இருக்கிறப்ப அந்த பாட்டி மட்டும் சோகமா உட்கார்ந்திருக்கிறத பார்த்துட்டு அந்த பசங்க என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, ஒண்ணும் இல்ல, எங்க பாட்டி தாத்தாவுடைய நினைவா ஒரு கடிகாரத்தை தான் எப்பவுமே அவங்க பக்கத்துல வச்சிருப்பாங்க. அது அவங்களுக்கு இன்னொரு உயிர் மாதிரி. காலையில எனக்கு உதவி பண்றப்ப அந்த கிளாக்கை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்க, அதனாலதான் அப்படின்னதும் இப்போ உடனே அந்த 4 பசங்களும், விடு நாங்க கண்டுபிடிச்சு தரோம், கடைசியா பாட்டி எங்க போனாங்க அப்படின்னு கேட்டதும் அதுக்கு அந்த பாட்டி, நான் எங்கப்பா போறேன், ஸ்டோர் ரூம் தான் போய் ஜாமான் எடுத்துட்டு வந்தேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உடனே அந்த பசங்க ஸ்டோர் ரூம்குள்ள போய் கிளாக்கை கண்டுபிடிச்சு எடுத்து வந்து கொடுத்துறாங்க. அந்த பாட்டி ஆச்சரியத்தோட, எப்படிப்பா நானும் இவ்வளவு நேரம் தேடினா எனக்கு கிடைக்கல, எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையன், நாங்களும் ஸ்டோர் ரூம்குள்ள போய் பரபரப்போட சலசலப்போட தேடினப்ப எங்களுக்கும் ஒண்ணும் கிடைக்கல, யாருமே அங்க கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா இருந்தோம், அந்த கடிகாரத்துல இருந்து அந்த டிக் டிக் சவுண்ட வச்சு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு இருக்கான். சில நேரங்கள்ல நம்ம அமைதியா இருந்தாலே ஒரு பிரச்சனையில இருந்து வெளியில வரதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அப்படி நம்ம பேசாம அமைதியா இருக்க வேண்டிய 6 இடம், 6 தருணங்கள் என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க
இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள இந்த சின்ன வெள்ளை கலர் ப்ளே பட்டன் லிங்க் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி பாருங்க.